அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். தினம் ஒரு சுவாரஸ்யமான செய்தியை வழங்கி வரேன். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற சுவாரஸ்யமான செய்தி என்ன அப்படின்னா, எம்ஜிஆரும் அவருடைய தனித்துவமும். எம்ஜிஆர் அப்படின்னாவே நம்ம நினைவுக்கு வர்றது அவருடைய வெள்ளை தொப்பி, கருப்பு கண்ணாடி. இந்த வெள்ளை தொப்பி கருப்பு கண்ணாடி எப்படி வந்தது அப்படிங்கிறதா இன்றைய சுவாரஸ்யமான செய்தி. எம்ஜிஆர் அவர்கள் மொத்தம் 137 திரைப்படங்கள் நடிச்சிருக்கிறாரு. எல்லா படமுமே மிகப்பெரிய வெற்றி பெற்ற திரைப்படங்கள். தன்னுடைய முதல் படம் சதி லீலாவதி, அவருடைய கடைசி படம் மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன். எம்ஜிஆர் அவர்கள் இந்த கருப்பு கண்ணாடி வெள்ளை தொப்பி அவர் எந்த படத்திலிருந்து அணிஞ்சார் அப்படின்னா அடிமை பெண் அப்படிங்கிற திரைப்படம். இந்த அடிமை பெண் அப்படிங்கிற திரைப்படமானது 1969ஆம் ஆண்டில் சங்கர் அவர்களோட இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். அடிமை பெண் திரைப்படத்தை தயாரித்து நடித்தவர் எம்ஜிஆர் அவர்கள். அந்த அடிமை பெண் திரைப்படத்தில் நிறைய புதுமைகள் நடைபெற்றுச்சு. ஒவ்வொன்றா பார்க்கலாம். இப்போ அடிமை பெண் திரைப்படத்தில் புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்கள் தன்னுடைய சொந்த குரலில் ஒரு பாட்டு பாடியிருப்பார். அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு, ஆசான் என்றால் கல்வி அப்படிங்கிற பாட்டு. அடுத்ததாக எஸ்பிபி, அதாவது எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்களுடைய முதல் பாட்டு ஆயிரம் நிலவேவா அப்படிங்கிற பாட்டு, அவருடைய அறிமுக பாட்டு அடிமை பெண் அப்படிங்கிற திரைப்படத்தில் தான் அந்த பாட்டு தான் அவருக்கு ஃபஸ்ட்டு பாட்டு. அடுத்தது எம்ஜிஆர் அவர்கள் நிறைய பேர் கவிஞர்களை அந்த படத்தின் திரைக்கதையை படி வச்சு பார்க்கும்போது தன்னுடைய தாயை, அடிமையில் இருக்கிற தாயை மீட்டு கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் திரைக்கதை. அந்த திரைக்கதைக்கு தகுந்த மாதிரி பாட்டை எழுத சொல்கிறாரு எல்லா கவிஞர்களையும், எல்லா சினிமா பாடலாசிரியர்களையும் எழுதுகிறாங்க. நிறைய எழுதி அவர் எல்லாத்தையும் பார்க்குறாரு. அவருக்கு பிடிச்ச மாதிரி எந்த பாட்டும் இல்லை. கடைசியாக ஒரு பாட்டை அவர் தேர்ந்தெடுக்கிறாரு. அந்த பாட்டு தான் ஆலங்குடி சோமு அவர்கள் எழுதிய தாய் இல்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள் என்னை என்றும் காக்கின்றாள் அப்படிங்கிற அந்த அற்புதமான பாட்டு, கருத்தாள மிக்க பாட்டு. அந்த மாதிரி தன்னுடைய பாட்டு பாட்டு தானே அப்படின்னு அந்த விஷயத்தில் கோட்டை விடாமல், இப்போ பாட்டுங்கிற பேரில் நிறைய பேர் கோட்டை விட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால தான் எம்ஜிஆர் அவர்களை இறந்தும் இன்னும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். அதற்கு காரணம் அவர் அந்த சினிமாவை நேசித்த காரணத்தால் தான் அவர் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். வரலாறு அவரை வாழ்த்தி கொண்டிருக்கிறது. இப்போ இந்த கருப்பு கண்ணாடி வெள்ளத்தொப்பி எப்படி போட்டார் அப்படின்னா, அடிமை பெண் திரைப்படம் ஷூட்டிங்கு அப்போ வந்து ராஜஸ்தானில் ஜெய்ப்பூரில் ஷூட்டிங் நடக்குது. ராஜஸ்தானில் பாலைவனத்தில் அந்த படத்தில் அடிமை பெண் படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பாலைவனத்தில் ஷூட்டிங் நடக்கும்போது மணல் பரப்பில் அவர் வெப்பத்தை தாங்க முடியாமல் அங்கே ஷூட்டிங் வந்த ஒரு அந்த மாநில பிரதிநிதி எம்ஜிஆருக்கு ஒரு கிஃப்டாக அந்த தொப்பியை தராரு. அந்த தொப்பி வெள்ளை தொப்பி தரும்போது அதை அங்கே அடிக்கிற வெயிலிருந்து தற்காத்து கொள்ள அந்த தொப்பி அவருக்கு வந்து ஆப்டாக பொருந்துச்சு. அதன் பிறகு அந்த தொப்பியை அவர் போட்டுக்கிட்டு, கருப்பு கண்ணாடி போட்டுக்கிட்டு அதிலிருந்து தன்னுடைய வழக்கத்தை, அந்த தொப்பியோட கண்ணாடியோட வர்ற வழக்கத்தை தமிழ்நாட்டில் தேர்தல் பிரச்சாரம் வரும்போது கூட வெயில் தாக்கத்திலிருந்து தற்காத்து கொள்ள அந்த வெள்ளை தொப்பி கருப்பு கண்ணாடி போட்டு அவர் தன்னுடைய பழக்கத்தை வச்சுக்கிறாரு. அதன் பிறகு அந்த அவர் வந்து அது வந்து அவருக்கு ஒரு அடையாளமாகவே மாறுது. வெள்ளை தொப்பி கருப்பு கண்ணாடிங்கிறது எம்ஜிஆரின் ஒரு அடையாளமாகவே மாறுது. எப்படி ரவீந்திரநாத் தாகூருக்கு தாடி, மகாகவி பாரதியார் அவருக்கு மீசை, அந்த மாதிரி எம்ஜிஆர் அவர்களுக்கு வெள்ளை தொப்பி கருப்பு கண்ணாடி அடையாளமாகவே மாறுது. அது மட்டும் இல்லை, இன்னும் இந்த இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள் வந்து மொத்தம் 4 விருது, தேசிய விருது, நிறைய விருதுகள் வாங்கியிருக்கிறாரு. உலகநாயகன் அப்படிங்கிறத விட விருதுகளின் நாயகன்னு அப்படி சொல்லலாம். ஏன்னா எல்லா மொழியிலையும் சிறந்து நடிப்பை வெளிப்படுத்தி நிறைய விருதுகளை வாங்கியிருக்கிறார். அதில் 4 தேசிய விருது, மூன்றாம் பிறை அப்படிங்கிற திரைப்படத்துக்கு 1982ஆம் ஆண்டுலையும், நாயகன் அப்படிங்கிற திரைப்படத்தில் 1987லையும், அதே மாதிரி 1992ல் தேவர் மகன் அப்படிங்கிற திரைப்படத்தை தயாரிப்புக்காக தேசிய விருதும், இந்தியன் அப்படிங்கிற திரைப்படத்துக்கு 1996ஆம் ஆண்டு தேசிய விருதும் வாங்கியிருக்கிறாரு. இப்போ இந்த நாயகன் திரைப்பட தேசிய விருது வாங்கும் போது முதலமைச்சர் அப்படிங்கிற முறையில் எம்ஜிஆர் அவர்கள் 1977 முதல் 1987 வரை தொடர்ந்து 3 முறை தமிழகத்தின் முதல்வராக ஹாட்ரிக் அடித்தார். 3 முறை முதலமைச்சராக இருந்தார். அந்த சமயத்தில் நாயகன் திரைப்படத்துக்கு தேசிய விருது கமலஹாசன் அவர்கள் வாங்குறாங்க. அப்போ தன்னுடைய குடும்பத்தோட எம்ஜிஆர் வீட்டுக்கு ராமாவரம் தோட்டத்துக்கு போய் எம்ஜிஆர் அவர்களை மரியாதை நிமித்தமாக சந்தித்து வாழ்த்து பெறும்போது அப்போ எம்ஜிஆர் அவர்கள் எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு தோட்டத்தில் எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வரும்போது வரவேற்பறையில் கமலஹாசன் அவங்களுடைய ஃபேமிலியெல்லாம் வெயிட் பண்ணுறாங்க. அப்போ அவங்களோட தன்னுடைய மகள் சுருதிஹாசன் அவர்கள் 2 வயசு குழந்தை. எம்ஜிஆர் அவர்கள் வரும்போது அவர் ஒன்றும் வணக்கம் சொல்லலை, அவர் குழந்தைங்கிறதுனால அவங்களுக்கு அடையாளம் தெரியல. இதை புரிஞ்சுக்கிட்ட எம்ஜிஆர் அவர்கள் உடனே போய் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு போயிட்டு குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு வெள்ளை தொப்பி கருப்பு கண்ணாடியோட ஹாலுக்கு வராரு. வரவேற்பு அந்த இதுக்கு வரும்போது அப்போ அந்த குழந்தை சுருதிஹாசன் அவர்கள் வணக்கம் ஐயா அப்படின்னு தன்னை வந்து அறிமுகப்படுத்திக்கிறாங்க. ஒரு குழந்தை அதாவது தொப்பி இல்லாமல் வரும்போது அவங்களால அடையாளம் கண்டுபிடிக்க முடியல, தொப்பியோடு வரும்போது அந்த குழந்தை அடையாளம் கண்டுபிடிச்சிச்சு. அதனால தான் எம்ஜிஆர் அவர்கள் மக்களுடைய மனப்பான்மையை, மக்களுடைய அருமை பெருமையை, பசி பட்டினியை நன்கு அறிஞ்சவர். அதனால தான் அவர் வந்து இறந்தும் இருந்து கொண்டிருக்கிறார், வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் இன்றைய சுவாரஸ்யமான செய்தி. எம்ஜிஆர் அவர்களுக்கு நீங்கள் டி நகரில் அவருடைய வீடு இருக்குது, நீங்கள் போனீங்கன்னா பார்க்கலாம். சென்னையில் எத்தனையோ புகழ்பெற்ற இடங்கள், சுற்றுலாத்தலங்கள் இருந்தாலும் டி நகரில் அவருடைய நினைவுகள் இருக்குது. அங்கே போனீங்கன்னா அவர் பயன்படுத்திய பொருட்கள், காரு, சிங்கம், அவர் சிங்கம் வளர்த்ததெல்லாம் அங்கே பாடமாக வச்சிருக்கிறாங்க, நீங்கள் பார்க்கலாம். அதனால் இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்பதற்கு எம்ஜிஆர் அவர்களே எடுத்துக்காட்டாக இருக்கிறார். இன்றைய சுவாரஸ்யமான செய்தி முடிச்சுக்கிட்டு மீண்டும் ஒரு நல்ல சுவாரஸ்யமான செய்தியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்.